வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய தகவல்கள். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களுக்கு உஷார், இன்று சம்பவம் இருக்கிறது, நிலை மையம் எச்சரிக்கை. இதை பற்றி தகவல்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கீழே ரெட் பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் ரெகுலராக வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் நாளை டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான வரை மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதை குறித்து அதாவது நாளை டிசம்பர் 14ஆம் தேதி தென் தமிழகம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் மற்றும் புதுவையில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இதை குறித்து டிசம்பர் 15ஆம் தேதி கடலோர தமிழகம் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிசம்பர் 16ஆம் தேதி கடலோர தமிழகம் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். 17ஆம் தேதி மற்றும் 18ஆம் தேதிகளில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் குறைந்த வெப்பநிலை உருவாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 24 மணி நேரம் குறைந்தபட்ச வெப்பநிலை மாறுதலை பொறுத்து அளவில் இன்று டிசம்பர் 15ஆம் தேதி தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் குறைந்தபட்ச வெப்பநிலையில் பொதுவாக பெரிய மாற்றம் ஏதுமில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதை குறித்து நாளை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் இடி மின்னுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை 29 டிகிரி செல்சியஸை ஒட்டியிருக்கும். குறைந்தபட்ச வெப்பநிலை 21 டிகிரி செல்சியஸை ஒட்டியிருக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதை குறித்து அப்பகுதிகளுக்கு மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்றும் வலியுறுத்தப்படுகிறது. நன்றி, வணக்கம்.